நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி, ஒரு துக்கடா கட்சி. எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லாமல் தான் இன்றைக்கி நாங்கள் அன்றைக்கி சின்ன துக்கடா பசங்க அறிவித்த உடனே எல்லாரும் அதை பெரிய பிரேக்கிங் பண்ணுறீங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்ன என்டிஏ கூட்டணியில் இருக்க போகிறேன்னு நம்பிட்டு இருந்தாங்களா இவங்கன்னு கேட்டோம். அது மாதிரி சரி, நம்மளை சின்ன கட்சின்னு நினச்சிருக்கலாம் திரு நயினார் நாகேந்திரன். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியிலே வெளியில் போகிற அளவுக்கு தினகரன் ஒன்றும் ஒரு அவசர குடுக்கை கிடையாது. நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி, ஒரு துக்கடா கட்சி. அவர் பார்ட்டியில் வந்து எங்களுக்கு ஸ்பேஸே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழில் நாங்கள் ஆர்கே நகரில் நாங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் டிடிவி தினகரனுக்கு ஒரு ஸ்பேஸ் இல்லை பொலிட்டிக்கலாக இருந்தார். எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லாமல் தான் இன்றைக்கி நாங்கள் அன்றைக்கி சின்ன துக்கடா பசங்க அறிவித்த உடனே எல்லாரும் அதை பெரிய பிரேக்கிங் பண்ணுறீங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்ன என்டிஏ கூட்டணியில் இருக்க போகிறேன்னு நம்பிட்டு இருந்தாங்களா இவங்கன்னு கேட்டோம். ஏ நீங்கள் என்ன கேட்டீங்க, நீங்களே ஒரு ட்ரிப் தெரியல கேட்டீங்க.
இல்ல அப்படிதான்
பழனிசாமி உங்கள் கூட்டணி தலைவர், நீங்கள் என்டிஏல இருக்கீங்களா இல்லையா, இது என்ன கடவுள் இருக்கா இல்லையான்னு கேட்குற மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்குன்னு நினச்சோம் கமல்ஹாசன் சொன்ன மாதிரி. அதை உரியவர்கள் நாங்கள் சின்ன கட்சி தானே, ஒரு பெத்த கட்சி வந்துட்டுன்னு சொல்லி அவங்க இருந்திருக்கலாம். நான் திரு அமித்ஷா அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில் இணையிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாரு, அது நடந்துட்டு. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்றாயிட்டாங்க. பட் எங்களுக்கு இடிக்கும்ல அது. இந்த கட்சி யாரை எதிர்த்து தொடங்குறதுன்னு உங்களுக்குலாம் தெரியும். அதை நாங்கள் புரிஞ்சுக்குவாங்கன்னு வெயிட் பண்ண, அதான் வேற ஒன்றுமே இல்லை. பத்து பாண்டே அவர்களுக்கும் உங்களுக்கு சொல்லிக்கிறது, ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியிலே வெளியில் போகிற அளவுக்கு தினகரன் ஒன்றும் ஒரு அவசர குடுக்கை கிடையாது. நிதானமாக யோசிச்சேன் என்ன பண்ணுறாங்கன்னு. அதே மாதிரி பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட் அப்படின்னு என் நண்பர் ஒருத்தர் எழுதுறாரு. அப்படிலாம் நெக்லெக்ட் எனக்கு அவர்கள் சொல்கிறபடி அந்த பாராமுகம் தான் எனக்கு நல்லது. நான் வந்து தேவைன்னா தான் நான் போய் யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இருந்தால் சந்திக்க போகிறோம். அது டெல்லியில் உள்ள தலைவர்களாக இருக்கட்டும், இங்கே உள்ள தலைவர்களாக. மற்றபடி சும்மா நான் விளம்பரத்துக்காக ஒருத்தர் வரப்போ இன்னும் பொக்கே கொடுக்கறது அப்படிப்பட்ட அதை நான் விரும்புவதில்லை. அதான் உண்மை. பார்க்கணும்னு நினச்சா பாப்பா நீங்களா கேட்பீங்க, அவர் போகிறாரு அவர் வர்றாரு, நீங்கள் பார்க்குறீங்களா? இல்லைங்க நான் நான் போகலைங்க, பர்மிஷன் கேட்கல, இது அப்பாயின்மெண்ட் கேட்கலங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக தானே சொல்கிறேன். அதே மாதிரி எதையும் மறைமுகமாகவோ மறைச்சி வச்சோ நாங்கள் பேசுறது இல்லை. பொறுமையாக இருந்தேன். இவர் வந்து என்ன பிடிச்சி தேனியிலே பிடிச்சி ஒரு நாள் கேட்டார், நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கீங்க, நாங்கள் தான் என்டிஏ கூட்டணியில் இருக்கோம், ஏற்கனவே புதுசாக தான் ஒரு கட்சி வந்திருக்கு.
இல்ல சார், நீங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா திமுக வீழ்த்தணும், அதுக்காக நாங்க எங்க சண்டையெல்லாம் கூட ஒதுக்கி வச்சுட்டு ஒன்னா இருந்துக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை சொன்னீங்க.
ஆமாம் அப்படிதான் சொன்னேனே தவிர கேளுங்க.
அந்த முடிவை ஏன் மாத்திக்கிட்டீங்கன்னு கேக்குறேன்.
அதே மாதிரி நான் முதலேருந்து வர்றேன் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்குலாம் கொஞ்சம் அது மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் ஏப்ரல் பதினொன்று வந்து சென்னையில் பேட்டி கொடுக்குறப்ப நண்பர் சமீர் ஒரு கேள்வி கேட்டார், whether O P S and T T V are
ஆமா ஆமா.
still in N D A or அப்படின்னு கேட்டு அடுத்த கேள்வி, or are you going to unite all the factions of A D M K? அவர் அதுக்கு பதில் சொன்னார், இல்லை இல்லை, I will not interfere in the internal affairs of the party. அது எனக்கு ரொம்ப நல்ல பதில். கரெக்டா எங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாரு அவர். அதே மாதிரி இப்போ நண்பர் ஜி கே வாசன் அவர்கள் மூப்பனார் ஐயா ஃபங்க்ஷனுக்கு நான் இங்கே மதுரையில் தான் இருந்தேன். எனக்கு அவர் யார் யாரை கூப்பிட்டுருக்காரு என்னன்னு தெரியாது. மூப்பனார் நான் பெரிதும் மதிக்கின்ற தலைவர். எப்படி அம்மா தலைவர் மாதிரி எனக்கு மூப்பனார் மேலே பெரிய அதீத ஈடுபாடு உண்டு. அது அம்மா அவர்களே என்னை வந்து விளையாட்டெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவரோட எனக்கு நல்ல ஒரு பிரியம் உண்டு. அது வாசன் ஐயாவுக்கும் தெரியும். நான் அவருக்கு அவருக்கு அவர் பிறந்த நாள் நீங்கள் அந்த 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 தினத்துக்கு நான் அதுக்கு மெசேஜ் போட்டேன். அப்புறம் தான் தெரியுது அன்னைக்கு யாரோ அவர் ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு. எனக்கு அதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு நினைப்பேன். அது மாதிரி திரு ஜான் பாண்டியன் அவர்கள் மாநாட்டுக்கு அழைக்கலையா, நல்லது. ஏன்னா எங்களுக்கு வந்து எந்த அழுத்தம் இல்லாமல் இருக்கோம்ல. எங்களுக்கு ஒரே அழுத்தம் எங்கள் தொண்டர்கள்ட்ட இருந்தோம், உங்கள்கிட்ட இருந்தான். ஏன்னா பார்க்குற இடத்துலலாம் நீ இருக்கியா இருக்கியா கேட்டால் நயினார் நாகேந்திரனை போய் கேளுங்கன்ட்டு போனேன். கரெக்டு தானே? சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள். அது மாதிரி சரி, நம்மளை சின்ன கட்சின்னு நினைச்சிருக்கலாம் திரு நயினார் நாகேந்திரன்.